ஓம் ஸ்ரீமன்னாராயண சரணௌ சரணம் பிரபத்யே. ஸ்ரீமதே நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. ஸ்ரீமன்னாராயண சரணௌ சரணம் பிரபத்யே. ஸ்ரீமதே நாராயணாய. ஆண்டாள் திருவடிகளே சரணம். நீளாதுங்கஸ்தனகிரீதடீ சுப்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதி சதசிரசித்தமத்யாபயந்தி சோச்சிஷ்டாயாம் ஸ்ரஜிநிகளிதம் யா பலாத்கிருத்ய புங்க்தே கோதாதஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயः. அன்னவயல் புதுவையாண்டாளரங்கருக்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாளே நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருளவல பல்வளையாய் நாடி நீ வேங்கடவர்க்கென்னை விதி என்னையும் மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. ஆண்டாள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். திருப்பாவை பாசுரம் மூன்று. ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம்பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெரும் சென்னல் ஊடு கயலுகள பூங்குவளைப் போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளற் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோரெம்பாவாய். திருப்பாவையின் இரண்டாம் பாசுரத்தில் நோன்பினை கடைபிடிக்க நாம் என்ன செய்ய வேண்டும், விலக்க வேண்டியவை எவை, நோன்பை கடைபிடிப்பவர்கள் கைக்கொள்ள வேண்டியவை எவை என்றெல்லாம் தெளிவாகச் சொன்ன ஆண்டாள் இந்த பாசுரத்தில் நோன்பினால் உலகத்துக்கு விளையக்கூடிய நன்மைகளை நலன்களை எடுத்து கூறுகிறார். மகாபலி சக்கரவர்த்தி வார்த்த நீர் கையில் விழுந்தபோதே ஆகாயம் அளவுக்கு வளர்ந்து தன் திருவடிகளாலே மூன்று உலகங்களையும் அளந்த அந்த உத்தமனின் திருநாமங்களை பாடிக்கொண்டு சுயநலனுடன் எதையும் வேண்டாமல் புருஷோத்தமன் மீது கொண்ட அன்பின் மிகுதியால் நாம் நோன்பு நோற்கின்றோம். நோன்புக்காக இவ்வாறு சங்கல்பம் செய்து கொண்டு நீராடினால் நாடு எங்கிலும் தீங்கு எதுவும் இல்லாமல் சுபிக்ஷமாக இருக்க மாதம் மும்மாரி மழை பொழியும். அந்த வளமையில் ஆகாயம் அளவுக்கு வளர்ந்து பெருத்துள்ள சென்னல் பயிர்களின் நடுவே மீன்கள் துள்ள அழகிய நெய்தலாகிற பூங்குவளை மலரில் விருப்பம் கொண்ட வண்டுகள் மயங்கி உறக்கம் கொள்ள மாட்டுத் தொழுவத்தில் சலிக்காமல் பொருந்தியிருந்து இரு கைகளாலும் பிடித்து வலிக்க பசுக்கள் மிகுதியான பாலை வழங்கி பால் வெள்ளத்தாலே குடங்களை நிறைத்து நீங்காத செல்வம் நிறையும்படி செய்யும். பாவாய் நீ எழுந்திரு என்று ஆண்டாள் இந்த நோன்பின் மகிமையை எடுத்துரைக்கிறார்.